ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சம்பந்தமான பதிவில் என்ன விடயம் பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு சிறப்பான ஆண்டாக அமையணும் அப்படின்னு சொன்னால் ஒரு வழிபாட்டு முறையை பற்றி தான் நாங்கள் பார்க்க போகிறோம். அது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு நாளும் பிறக்கும் பொழுது புதிதாகவே பிறக்கிறது இல்லையா? அதாவது அந்த நாள் வந்து சிறப்பாக அமையணும் என்று தான் அந்த நாளில் வந்து தொடக்கத்தில் நாம் இறைவனிடம் வந்து வழிபாடு செய்கிறோம். அதே போல தான் ஒவ்வொரு மாத பிறப்பிலும் பார்த்தீங்கன்னா மாதத்தின் முதல் நாள் வழிபாடு செய்வோம். மேலும் இதே முறையை தான் வந்து வருட பிறப்பு சமயத்திலேயும் நாம் வழிபாடு செய்கிறோம் இல்லையா? வருடத்தின் முதல் நாள் அன்று வந்து நம்மால் வந்து இயன்ற வழிபாட்டு முறைகளை நாம் செய்வதன் மூலம் அந்த வருடம் வந்து சிறப்பான வருடமாக அமையும் என்ற ஒரு நம்பிக்கை வந்து நிலவுகிறதா. அந்த நம்பிக்கையை உண்மையாக்குவதற்கு செய்ய வேண்டிய ஒரு வழிபாட்டு முறையை பற்றி தான் நாங்கள் இன்றைக்கு பார்க்க போகிறோம். நமக்கு வந்து ஏற்படக்கூடிய கஷ்டங்களுக்கு வந்து நம்மளுடைய கர்ம வினைகளே காரணம் என்று சொல்லலாம். அதாவது இந்த கர்ம வினைகள் நீக்கினால்தான் நமக்கு வந்து சிறப்பான வாழ்க்கை அமையும். அப்படிப்பட்ட கர்ம வினையை வந்து நீக்கி சிறப்பான வாழ்க்கையை வந்து பெறுவதற்கு பார்த்தீங்கன்னா இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பிப்ரவரி முதலாம் தேதி நாம செய்ய வேண்டிய ஒரு எளிமையான வழிபாட்டு முறையை பற்றி தான் நாங்கள் இன்றைக்கு பார்க்கலாம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஜனவரி முதலாம் தேதி வந்து புதன்கிழமை அன்று எந்த நேரத்துல நாம எழுந்து நம்மளுடைய வாசல் கதவை திறக்கிறோமோ அப்பொழுது வந்து நற்பிறவி, அதாவது நற்பிறவி நற்பிறவி என்று சொல்லி மூன்று முறை வந்து கூறிக்கொண்டே திறங்கள். இப்படி வந்து திறப்பதன் மூலம்தான் உங்களுடைய வீட்டிற்கு வந்து நேர்மறை ஆற்றல்கள் வந்து வரும் என்று சொல்லப்படுகிறது. அதே போலதான் அன்றைய தினத்துல நம்மளுடைய வீட்டுல வந்து நாம எப்படி வந்து தீபம் ஏற்றி வழிபாடு செய்கிறோமோ அதே போல வந்து அருகில் இருக்கக்கூடிய விநாயகர் ஆலயத்திற்கு நீங்க செல்லுங்கள். அங்கு விநாயகர் பெருமானுக்கு ஒரு தேங்காயை உடைத்து விநாயகர் பெருமானை வந்து வழிபாடு செய்யுங்கள். இந்த தேங்காய் வந்து சூறை தேங்காயாக உடைத்தாலும் சரி, அல்லது வந்து அர்ச்சகரிடம் வந்து கொடுத்து அர்ச்சனை செய்வது போல வந்து உடைத்தாலும் சரி, ஆனால் வந்து விநாயகர் பெருமானுக்கு நீங்க தேங்காய் உடைக்க வேண்டும். மேலும் அந்த அன்றைய தினத்துல வந்து பசுமாட்டிற்கு வந்து உங்களால் இயன்ற உணவுப் பொருட்களை வந்து நீங்க தானமாக கொடுத்தா பசுமாட்டையும் வந்து வழிபாடு செய்யுங்கள். இப்படி நீங்கள் ஜனவரி முதலாம் தேதி விநாயகர் பெருமானுக்கு தேங்காய் உடைத்து வழிபாடு செய்தீங்கன்னு சொன்னா உங்களுடைய கர்ம வினைகள் அனைத்தும் வந்து விநாயகர் பெருமான் தீர்ப்பார். அதன் மூலம் வந்து அந்த வருடமே நமக்கு சிறப்பான வருடமாக அமையும் என்று சொல்லப்படுகிறது. மேலும் வந்து பசுமாட்டிற்கு உணவு அளிப்பதன் மூலம் அனைத்து தெய்வங்களின் தேவர்களின் அருளையும் வந்து அந்த வருடம் முழுவதும் நீங்கள் பெற முடியும் என்று சொல்லிக்கிறேன். எளிமையான இந்த வழிபாட்டு முறையை வந்து நீங்கள் யார் ஒருவர் வந்து ஜனவரி முதலாம் தேதி பின்பற்றீர்களோ உங்களுடைய கர்ம வினைகள் நீங்கும். அது மட்டும் இல்லாமல் அந்த வருடம் சிறப்பான வருடமாக அமையும் என்ற தகவலை நான் கூறிக்கொள்கிறேன். இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவு உங்களுக்கும் பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.